Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டி விகாரை சர்ச்சை கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படவுள்ள காணிகள். வடமராட்சி கிழக்கு கடலில் இறங்கி நீராட வேண்டாம், தவிசாளர் கோரிக்கை. பேருந்தில் ஏற முயன்ற பெண்ணை மோதிய பஸ் பரிதாப பலி. நாளை மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். முதியோர் கொடுப்பனவு பயனாளர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. நாட்டு மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை, மிகுந்த அவதானம் மக்களே. எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட ஆசிரியர். ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகனுக்கு விளக்கமறியல். அசைவ உணவகங்களுக்கு தடை, நல்லூர் பிரதேச சபையின் அதிரடி தீர்மானம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனுரவின் அதிரடி நடவடிக்கை. பிளாஸ்டிக் பை பயன்பாட்டில் ஏற்பட்டுள்ள பாரிய மாற்றம். தொடர்பட விரிவான செய்திகள். தையிட்டி விகாரை அமைந்திருக்கும் இடம் தவிர்த்து அதை சூழவுள்ள ஏனைய காணிகளை கட்டம் கட்டமாக விடுவிக்கும் யோசனைக்கு காணி உரிமையாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதை அடுத்து குறித்த காணிகளை விடுவிப்பதற்கான யோசனை அடங்கிய வரைவொன்று மாவட்ட செயலாளரினால் துறைசார் தரப்பினருக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளதாக காணி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பில் தீர்க்கமான முடிவொன்றை எட்டுவதற்கான ஆலோசனை கூட்டம் ஒன்று யாழ் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட செயலாளர் மா பிரதீபன் மற்றும் காணி உரிமையாளர்களுக்கிடையே இன்று நடைபெற்றது. இதன்போதே இவ்வாறு தீர்மானிக்கப்பட்டதாக காணி உரிமையாளர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பில் யாழ் ஊடக மையத்தில் தெளிவுபடுத்தல் ஊடக சந்திப்பை முன்னெடுத்த காணி உரிமையாளர்கள் மேலும் கூறுகையில், தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணியை விடுவிக்க வேண்டும் என நாம் கடந்த மூன்று வருடங்களாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். ஆனாலும் இதுவரை எந்தவிதமான முடிவுகளோ தீர்வுகளோ கிடைக்கவில்லை. ஆனாலும் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் யாழ் மாவட்ட உதவி அரசு அதிபராக முரளிதரன் இருந்தபோது காணிகள் தொடர்பில் துல்லியமான தரவுகளுடன் தீர்வு காண முயற்சி எடுக்கப்பட்டு அது ஏதோ ஒரு விதத்தில் கை நழுவி போனது. அதன் பின்னர் தற்போது இந்த முயற்சி மாவட்ட செயலாளர் பிரதீபனால் முன்னெடுக்கப்பட்டு வேண்டும் இன்று காணி உரிமையாளர்களான எம்முடன் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது காணிகளின் உரிமம் மக்களுக்கானது என்பது உரிமையாளர்களின் உரிமங்களின் சான்றுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதையடுத்து அக்காணிகளின் விடுவிப்புக்கான பொறிமுறை குறித்து ஆராயப்பட்டது. இதன்போது விகாரை இருக்கும் குறித்த நிலப்பரப்பு தவிர்ந்த ஏனைய காணிகளை விடுவிப்பதற்கான யோசனை ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
அதன் அடிப்படையில் விகாரைக்கு மேற்கு புறமுள்ள காணிகளை மிக விரைவில் விடுவிக்கும் யோசனை முன்வைக்கப்பட்டது. அதன் பின்னர் மிகுதி காணிகள் நான்கு கட்டங்களாக விடுவிப்பதற்கும் குறித்த யோசனையில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விகாராதிபதியிடம் உள்ள ஏனைய பல கட்டிடங்களை அகற்றி வேறிடத்துக்கு கொண்டு செல்லும் வகையிலான செயற்பாடுகளுக்கான அவகாசம் கருதியே இந்த நான்கு கட்டங்கள் வரையறை வகுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த முயற்சி ஒரு யோசனையாகவே இன்று தீர்மானிக்கப்பட்டு துறைசார் தரப்பினருக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றது. இது இறுதி முடிவாக அல்லாது யோசனையாகவே இருப்பதனால் நாம் எதிர்வரும் மூன்றாம் நாளன்று ஏற்கனவே தீர்மானித்திருந்த தையிட்டி போராட்டத்திற்கு திட்டமிட்டபடி நடத்த தீர்மானித்துள்ளோம். அத்துடன் எடுக்கப்படும் தீர்மானங்களுக்கு காணி உரிமையாளர்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க தயாராக உள்ளோம் என்றும் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு இந்து சமுத்திரத்தில் இறங்கி நீராட வேண்டாம் என பருத்தித்துறை பிரதேச சபை தவிசாளர் உதயகுமார் ஜுகதீஸ் அறிவுறுத்தியுள்ளார். வடக்கில் பருவமழை காலம் ஆரம்பிக்கப்பட்டு கடல் கொந்தளிப்பு காணப்படுவதாகவும் இதனால் உயிரிழப்புகள் ஏற்படக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சுற்றுலா பயணிகள் உட்பட வடமராட்சி கிழக்கு பிரதேசத்திற்கு வருகை தருவோர் கடலில் இறங்கி நீராட வேண்டாம் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். மீரிகம பேருந்து நிலையத்தில் வைத்து பேருந்து ஒன்றில் மோதி பெண்ணொருவர் உயிரிழந்த சம்பவம் புதன்கிழமை அன்று இடம்பெற்றுள்ளது. அளவ மேல்புத்கமுவ பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயதுடைய சுமணாவதி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் வியாழக்கிழமை காலை தனது மகளுடன் ரேந்துபுல விகாரிக்கு வந்து வழிபாடுகளில் ஈடுபட்டு மீண்டும் அளவ நோக்கி பயணிப்பதற்காக பேருந்தில் ஏறியுள்ளனர். இதற்கிடையில் அவரது மகள் பேருந்தில் இருந்து இறங்கி பணப்பரிமாற்ற இயந்திரத்திற்கு சென்றுள்ளார். குறித்த பெண் வியாழக்கிழமை காலை தனது மகளுடன் ரேந்துபுல விகாரிக்கு வந்து வழிபாடுகளில் ஈடுபட்டு மீண்டும் அளவ நோக்கி பயணிப்பதற்காக பேருந்தில் ஏறியுள்ளனர். இதற்கிடையில் அவரது மகள் பேருந்தில் இருந்து இறங்கி பணப்பரிமாற்ற இயந்திரத்திற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் பேருந்து புறப்பட தயாரானதால் பெண் பேருந்தில் இருந்து இறங்கி தனது மகளை வரவழைத்து அவளுடன் பேருந்தில் ஏற வந்துள்ளார். இதன்போது மகள் முதலில் பேருந்தில் ஏறியுள்ளதுடன் அதே நேரத்தில் நீர்கொழும்பில் இருந்து வந்த மற்றொரு பேருந்து அறுபத்தி ஐந்து வயதுடைய பெண் மீது மோதியுள்ளது. இதில் படுகாயமடைந்த குறித்த பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய, வடமேற்கு மற்றும் உவா மாகாணங்களிலும் நாளை சில நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய, வடமேற்கு மற்றும் உவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் மூடுபனியுடன் கூடிய வானிலையும் காலை நேரங்களில் ஏற்படும். இதற்கிடையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மன்னார் முதல் புத்தளம் வழியாக கொழும்பு வரையிலும், திருகோணமலை முதல் மட்டக்களப்பு வழியாக ஹம்பாந்தோட்டை வரையிலும் உள்ள கடற்கரை பகுதிகளில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் முதல் கொழும்பு வழியாக காலி வரையான கடற்கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் புத்தளம் முதல் கொழும்பு வழியாக காலி வரையில் ஓரளவு கடல் கொந்தளிப்பாக இருக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முதியோர் கொடுப்பனவு தொடர்பில் தபால் திணைக்களம் முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. டிசம்பர் மாதத்திற்குரிய முதியோர் கொடுப்பனவை இதுவரை தபால் நிலையங்கள் ஊடாக பெற்றுக் கொள்ளாதவர்கள் இன்று நண்பகல் பனிரெண்டு மணிக்கு முன்னர் அவற்றை பெற்றுக் கொள்ளுமாறு தபால் மா அதிபர் அறிவித்துள்ளார். இன்று பெற்றுக்கொள்ள தவறுபவர்கள் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலாம் மாதம் ஐந்தாம் தேதியன்று அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அந்த அறிவிப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இணைய மற்றும் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படும் பாரிய நிதி மோசடிகள் தொடர்பில் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக போலீஸ் ஊடகப் பிரிவு இன்று வெளியிட்ட விசேட அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பதாவது, தற்போது டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் முகப்புத்தகம் போன்ற சமூக வலைதளங்களூடாக முன்னெடுக்கப்படும் நிதி மோசடிகள் தொடர்பில் தொடர்ச்சியாக பல முறைப்பாடுகள் பதிவாகுவதை காணக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக இணையவழி வேலை வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி பணத்தை பெற்றுக் கொள்ளுதல், உடனடி கடன்களை வழங்குவதாக கூறி சேவை கட்டணம் வசூலித்தல் மற்றும் வெளிநாட்டில் இருந்து பெறுமதியான பரிசுகள் வந்துள்ளதாக கூறி சுங்க கட்டணம் கோருதல் போன்ற நுணுக்கமான முறைகளில் இந்த மோசடிகள் இடம்பெறுகின்றன. போலியான முதலீட்டு திட்டங்கள், கிரிப்டோ கரன்சி மற்றும் வர்த்தகம், காதல் தொடர்புகளின் ஊடாக பணம் பறிக்கும் சம்பவங்கள் குறித்தும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும். மக்கள் தமது வங்கிக் கணக்கு இலக்கங்கள், கடவுச்சொற்கள், பயனர் பெயர்கள் மற்றும் ஒருமுறை பயன்படுத்தும் கடவுச்சொற்கள் போன்ற ரகசிய தகவல்களை எக்காரணம் கொண்டும் முன்பின் தெரியாத மூன்றாம் நபர்களிடம் பகிர்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தெரியாத நபர்களிடம் இருந்து வரும் சந்தேகத்துக்கிடமான இணைய இணைப்புகளை அழுத்துவதையோ அல்லது கியூஆர் குறியீடுகளை பயன்படுத்துவதையோ தவிர்க்குமாறும் வலியுறுத்துகின்றோம். இவ்வாறான இணையவழி நிதி மோசடிகளுக்கு எவரேனும் முகம் கொடுத்தால் அது குறித்து உடனடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவிடம் முறைப்பாடு செய்யுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம். பாதுக்க பகுதியில் ஆசிரியர் ஒருவர் வீடொன்றில் எரிந்த நிலையில் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் பாதுக்க மின் விசுதர்கம ஹல்பே பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதான மொரடே ஹெச் நந்தகுமார் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கொஸ்கம மூனமலேவத்த கைப்பந்து மைதானத்துக்கு அருகிலுள்ள ஒரு வீட்டிலேயே இவ்வாறு ஆசிரியர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பாடசாலை ஆசிரியரான இவர் கண்பெலவில் உள்ள இலுகோவிட்ட கல்லூரியில் கற்பித்து வருகின்றார். குறித்த ஆசிரியர் வாடகைக்கு வீட்டில் தங்கியிருந்தார் என்றும் காவல்துறையினர் தெரிவித்தனர். வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது உடல் தீப்பிடித்ததா, மின்கசிவால் தீ ஏற்பட்டதா அல்லது தீப்பிடித்து தற்கொலை செய்து கொண்டாரா என்பது தொடர்பாக கொஸ்கம காவல்துறை விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. நிதி மோசடிகளை விசாரிக்கும் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோவின் மகன் ஜெகான் பெர்னாண்டோ இன்று விளக்கமறியல் வழங்கி வத்தளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இவர் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள யாழ் வளைவு மற்றும் நல்லூரான் வளைவு ஆகியவற்றுக்கு அருகில் அசைவ உணவகங்களுக்கு அனுமதி வழங்குவதில்லை என நல்லூர் பிரதேச சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நல்லூர் பிரதேச சபையின் அமர்வு நேற்றைய தினம் தவிசாளர் ப மயூரன் தலைமையில் நடைபெற்றது. அதன்போது யாழ்ப்பாணத்தின் நுழைவு வாசலாக இருக்கின்ற செம்மணி வளைவு பகுதியில் எமது சமய கலாச்சாரங்களை பிரதிபலிக்கின்ற நல்லூரான் செம்மணி வளைவு, சிவலிங்கம் மற்றும் கோவில்கள் ஆகியன காணப்படுவதன் அடிப்படையில் அச்சூழலில் அசைவ உணவகங்கள், விடுதிகள், விருந்தகங்கள் போன்ற சூழலுக்கு பொருத்தமில்லாத வியாபார நிலையங்களினை நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குள் உள்ள பகுதிக்குள் அமைப்பதற்குரிய அனுமதியினை நல்லூர் பிரதேச சபை வழங்காது என தீர்மானம் அதிரடியாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆகவே இந்த தடை உத்தரவு நேற்றிலிருந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் பைகளின் இலவச விநியோக தடை செய்ததன் பின்னர் பிளாஸ்டிக் பை பயன்பாடு ஐம்பது வீதம் குறைந்துள்ளதாக சுற்றுச்சூழல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஒன்று முதல் கடைகளில் பிளாஸ்டிக் பைகளுக்கு கட்டணம் வசூலிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிவனொளி பாதமலை யாத்திரை காலத்தில் ஆண்டுதோறும் நூறு டன்னுக்கு மேற்பட்ட பிளாஸ்டிக் கழிவு அந்த பகுதியில் குவிகிறது. இதனை கட்டுப்படுத்த சிவனொளி பாதமலை பகுதியை பிளாஸ்டிக் இல்லா மண்டலமாக அறிவிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. அங்கு பிளாஸ்டிக் உணவு உரைகள், ஒருமுறை பயன்படும் பாத்திரங்கள், ஒரு லிட்டருக்கு குறைவான பிளாஸ்டிக் நீர் போத்தல்கள் கொண்டு செல்லவும் விற்பனை செய்யவும் தடை விதிக்கப்படும். பிளாஸ்டிக் கழிவுகளை சரியான முறையில் சேகரித்து அகற்றுவது கடை உரிமையாளர்களின் பொறுப்பாகும். அத்துடன் பிளாஸ்டிக் கொண்டு வரும் யாத்ரீகர்களுக்கு அபராதம் விதிப்பதையும் அதிகாரிகள் பரிசீலித்து வருகின்றனர். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாளை முதல் இந்த நடவடிக்கை மேலும் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.